கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கவலைகள் தீர என்ன வழி என்ற தலைப்பை நேற்றைய தினம் நாம் ஆரம்பம் செய்து, மனிதனுடைய கவலை என்பது மூன்று விதத்திலே இருக்கிறது. அந்த மூன்று விதங்கள் என்னவென்றால், ஒன்று அல்லாஹ் கொடுக்கக்கூடிய துன்பங்கள் நிரந்தரமான துன்பங்கள் என்று இருக்கிறது, அல்லது அவ்வப்பொழுது வந்து போகக்கூடிய கவலைகள் துன்பங்கள் எல்லாம் இருக்கிறது. மூன்றாவதாக இது துன்பம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்ததாக இல்லாமல் மனிதர்கள் இஸ்லாத்தினுடைய சட்டத்திட்டங்கள் தெரியாமல் அவர்களாக ஏற்படுத்தி கொண்ட துன்பங்கள் என்றும் மூன்று விதங்களிலே இருக்கிறது என்பதை பார்த்துவிட்டு, அந்த மூன்றாவது கவலையை பற்றி நாம சில எதிர்பார்ப்புகள் ஏமாற்றங்களில் அடைகிறது, அதற்கான தீர்வு என்ன என்பதை நாம அந்த எதிர்பார்ப்பை உண்மையாகவே இது நடந்துவிடும், கண்டிப்பாக இது முடிந்துவிடும் என்று நம்புவது இஸ்லாத்தின் அடிப்படையில் தவறான ஒரு விஷயம் என்பதும், இது அல்லாஹுடைய ஆற்றலிலே கை வைப்பதற்கு சமம், மறைவான ஆற்றல் அல்லாஹிற்கு மட்டும்தான் தெரியும் என்பதை பற்றி சில செய்திகளை நேற்றைய தினம் நாம் பார்த்தோம். இப்பொழுது அதனுடைய தொடர்ச்சியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களுக்கு ஒரு மிக முக்கியமான அறிவுரையை சொல்கிறான். நாமும் அந்த அறிவுரையை ஏற்றுக்கொண்டு பல கட்டங்களிலே வார்த்தைகளாக இதை வெளிப்படுத்தவும் செய்கிறோம். ஆனால் வார்த்தைகளால் வெளிப்படுத்தக்கூடிய நாம அந்த எதிர்பார்ப்பான அந்த விஷயங்களிலே எடுத்து வைக்கிறோமா என்று பார்த்தால் கிடையாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குரானிலே பதினெட்டாம் அத்தியாயம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் வசனத்திலே சொல்லுகிறான், வலா தகூலன்ன லிஷையின் இலா ஃபாயிலுன், நீங்கள் ஒன்றை செய்யக்கூடியவர்களாக இருந்தால் நீங்கள் அந்த செயலுக்கு அந்த வார்த்தையை தாலிக்க கதன், நாளை நான் இதை செய்ய போகிறேன் என்று நீங்கள் சொல்வீர்கள் என்று சொன்னால் அதை நீங்கள் எந்த அடிப்படையில் சொல்ல வேண்டும் என்றால் இல்லா ஐ யஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் என்று சொல்லாமல் எந்த ஒன்றையுமே சொல்லாதீங்க. நாளைக்கு ஒரு பயணம் மேற்கொள்ள போகிறோம், நாளைக்கு ஒரு விஷயத்தை செய்ய போகிறோம் என்று மனிதர்கள் ஒரு முடிவை எடுத்தார்கள் என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹுடைய நாட்டத்தின் அடிப்படையில நான் இதை செய்ய போகிறேன் என்று நீங்கள் சொல்லுங்கள் என்றுதான் அல்லாஹ் நமக்கு அறிவுரையே சொல்லியிருக்கிறான். அந்த அறிவுரையை சில விஷயங்கள்ல நாம கடைபிடிப்போம், பல விஷயங்கள்ல அதை கோட்டை விடுவதன் காரணத்தினாலதான் நாம நமக்குள்ளாக ஒரு கவலையை ஏற்படுத்தி கொள்றோம். அது நமக்கு துக்கத்தை தருகிறது, நாம் அதற்காக கஷ்டப்படுகிறோம். இப்படி எந்த ஒரு எல்லா செயல்களுக்குமே இந்த இஸ்லாத்தின் அடிப்படையில அல்லாஹ் நாடுனா நடக்கும், அல்லாஹ் நாடினால் இது எனக்கு கிடைக்கும், அல்லாஹ் நாடுனா நாளைக்கு நான் பயணிப்பேன், அல்லாஹ் நாடாவிட்டால் அது நடக்காது என்ற ஒரு நம்பிக்கை ஒரு முஸ்லிம் இடத்துல இன்ஷா அல்லாஹ் என்பது வெறும் வாய் வார்த்தையாக மட்டும் இல்லாம அவனுடைய வாழ்க்கையிலே அதில் அவனை செயல்படுத்தினான் என்று சொன்னால் இந்த கவலைகள் தீர்ந்துடும். இதை ஒரு விஷயமாக நாம கவலைப்படவே மாட்டோம். அப்ப இஸ்லாம் இது ஒன்றை சொல்லுகிறது. அவ எந்த ஒன்றை நாம செய்தாலுமே அதை எதிர்பார்த்து அது கண்டிப்பா நடக்கும் என்று நாம முடிவெடுக்காம அல்லாஹ் நாடினால் நடக்கும் என்று சொல்லக்கூடியவர்களாகவும் அதனை எடுத்து செயல்படக்கூடியவர்களாகவும் முஸ்லிம்களாகிய நாம் இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் எடுத்து பார்த்தாலுமே அவர்களை பற்றி தன்னுடைய திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் அந்த மக்களிடத்திலே சொல்ல சொல்லுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குமே இந்த மறைவான ஆற்றல் இல்லை என்பதை தெளிவுபடுத்துவதற்காக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்ல சொல்லுகிறான். ஏழாவது அத்தியாயம் நூத்தி எண்பத்தி எட்டாம் வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், குல் நபியை நீங்க சொல்லுங்க, லா அம்லிகு நஃப்சி லி நஃப்சி நஃபாவு வலா லர்ரா, எனக்கு நானே நன்மை செய்யவோ தீமை செய்யவோ சக்தி பெறல, எல்லாமே அல்லாஹ்வுடைய நாட்டம்தான். எனக்கா நானே எனக்கு ஒரு நன்மை நாடுது, எனக்கு அதிகமான பொருளாதாரத்தின் மூலமா நன்மை வருதுன்னு சொன்னா அது என்னால ஏற்படுத்த முடியாத ஒரு முயற்சி தான் என்னால போட முடியும். அதை தருவதும் தராததும் அல்லாஹ்விடத்தில் இருக்குது. எப்படி நன்மையான காரியமோ அதே மாதிரி தான் தீமை. ஒரு நோய் வருதுன்னு சொன்னா அதை நானாவை ஏற்படுத்திக்கிறேன், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுக்கக்கூடியது, அதனை அவன் கொடுக்கிறான். அப்படியான அந்த தீமையை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அவ என்னால கூட ஒரு நன்மையோ ஒரு தீமையோ செய்வதற்கு நான் சக்தி பெறல. அது மட்டும் இல்லாம வலவு குன்து ஆலமுல் கைப், மறைவானவற்றினுடைய அந்த திறவுகோள்கள் என்னிடத்துல கிடையாது, அல்லாஹ்விடத்துல மட்டும்தான் இருக்கிறது. அவ்வாறு மறைவான ஆற்றல் எனக்கு இருந்துருச்சுன்னா ஒரு லாஜிக்காக அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ் சொல்ல சொல்லுகிறான், அவ்வாறு நான் அந்த மறைவான ஞானத்தை அறிந்திருப்பேன் என்று சொன்னால் ல அக்தர்தகும் மினல் கைர், நன்மைகளை அதிகமாக செஞ்சிருப்பேன். எனக்கு உண்மையிலேயே அடுத்த நாள் எனக்கு ஒரு கெடுதி நடக்க போகிறது, இல்லை காலையில் ஒரு மனிதனுக்கு தெரிகிறது எனக்கு மாலை நேரத்தில் ஒரு தீமை நடக்க போகுதுன்னு, அந்த தீமைக்கு அங்கே தீமை நடக்குதுன்னு நினச்சி நம்ம போவோமா? நம்மளே நம்மளே காப்பாற்றி கொள்வோம். அந்த மாதிரி அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, மறைவானவற்றை எனக்கு தெரிந்திருக்கும் என்றால் நான் அதிகமான நன்மைகளை செய்திருப்பேனே. அது மட்டும் அல்லாம வமா மஸ்ஸனிய சூ, எனக்கு எந்த ஒரு கெடுதலும் ஏற்பட்டிருக்காது, எந்த ஒரு தீங்கும் ஏற்பட்டிருக்காது என்று அல்லாஹுடைய தூதர் அவர்களை அல்லாஹ் சொல்ல சொல்லுகிறான். அவ இந்த வசனத்திலிருந்துமே என்ன தெரிகிறது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருந்தாலும் சரி, எந்த மனிதர்களாக இருந்தாலும் சரி, எதிர்பார்த்த ஒரு விஷயம் என்பது கண்டிப்பாக நடக்கும் என்று ஒருவருமே நினைக்கக்கூடாது. அது இஸ்லாத்தினுடைய ஈமானை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அல்லாஹ் நாடினால் நடக்கும், அல்லாஹ் நாடாவிட்டால் அது நடக்காது என்ற ஒரு முஸ்லிம் எடுத்து அவன் செயல்பட்டான் என்று சொன்னால் முயற்சிகளும் பலவிதமாக வரும். முயற்சிகளையுமே நாம் அதிகமாக செய்வோம். ஒரு இடத்துல ஒரு வேலைக்காக வேலையை தேடி செல்லுகிறோம். அந்த வேலையை தேடி செல்லும் பொழுது அது கிடைக்கல. அது கிடைக்காமல் பொழுது எதிர்பார்த்த ஒரு விஷயம் கிடைக்கவில்லை என்பதற்காக உடைந்து போகிறோம். எதிர்பார்த்த ஒரு விஷயம் நடக்கல, உடைந்து போய் உட்கார்ந்துடுறோம். என்னடா இது, நம்முடைய வாழ்க்கையே இப்படிதான் இருக்குதே என்ற ஒரு முடிவுக்கெல்லாம் வந்து விடுகிறோம். ஆனால் ஒருவர் அல்லாஹ் நாடுனா எனக்கு கொடுப்பான், அல்லாஹ் நாடுனா தரமாட்டான் என்ற ஒரு முடிவுக்கு வந்து விட்டார்கள் என்று சொன்னால் இது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையுமே பண்படுத்துகிறது. எப்படி? சரி, இதை அல்லாஹ் தரலை, அல்லாஹ்வுடைய நாட்டத்தால இது நடக்காம போயிடுச்சு, அடுத்ததுக்கு முயற்சிப்போம். சரி, இந்த வாட்டி மார்க்கு ஒழுங்கா வாங்கலை, இந்த வாட்டி தானே வாங்கலை, அத்தோட முடியலையே, அடுத்த வாட்டி நல்லபடியா வாங்குவோம். இந்த வேலை கிடைக்கல, அதனால அடுத்த வேலைக்கு போவோம். இன்னைக்கு அல்லாஹ் நஷ்டத்தை கொடுத்துட்டான், அது அல்லாஹ்வுடைய நாட்டம். இன்னும் நாம அந்த நஷ்டம் வராமல் இருப்பதற்காக அடுத்த நாளில அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நல்ல ஒரு பொருளாதாரத்தை நமக்கு தரப்போறான் என்று மனிதன் அதிக அதிகமாக மீண்டும் மீண்டுமாக முயற்சிப்பதற்கு இந்த ஒரு வழி வகுக்கிறது. எவ்வளவு அழகான ஒரு வழியை இஸ்லாம் சொல்லி தருவாங்க. அப்ப நாம நம்முடைய தலையிலே போட்டுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கவலைக்குள்ளான ஒரு விஷயமாக அல்லாஹ் கொடுப்பது கிடையாது. அதை நாமே ஏற்படுத்திக் கொள்ளுகிறோம் என்பதை நாம் அனைவருமே அறிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது என்ன? ஒன்று, நாம செய்யக்கூடிய அந்த வேலைகள்லேயே நாம எதிர்பார்த்து ஒன்று நடக்காதது, அதற்காக நாம கவலைப்பட்டு வாழ்க்கையை அழித்துக் கொள்வது என்பது ஒரு புறம். ரெண்டாவது விஷயம் என்ன? நாம ஒரு மனிதரை நம்பக்கூடிய விஷயத்துல கூட நாம தவறு இழைக்கிறோம். உதாரணத்திற்கு ஒருவர் இடத்துல நாம் கடனை வாங்கியிருப்போம். என்ன அடிப்படையில் வாங்குவோம்? ஆரம்பத்தில் இவர் வந்து எனக்கு கடன், நான் வந்து இவர் கடன் தந்திருந்தேன், அதை திருப்பி எனக்கு நல்லபடியாக ஒப்படைச்சிட்டாரு. யாரு கடன் கொடுத்தாலுமே அதை சரியான நேரத்தில் இவர் கொடுத்துருவாரு, அந்த நம்பிக்கையில கொடுத்தேன். அல்லது என்னுடைய உற்ற நண்பர் இவர், அதனால நண்பர் என்ற அடிப்படையில நான் இவருக்கு கடன் கொடுத்தேன். அல்லது வேற நல்ல பெரிய தொப்பினா போட்டிருந்தாரு, இபாதத்தான ஆளு, பெரிய தாடினா வளர்த்து வச்சுக்கிட்டு இருந்தாரு, அதனால அந்த அடிப்படையில நான் கொடுத்தேன். அல்லது தௌஹீதுவாதி, இன்றைக்கு உள்ளது என்னது, ஒரு தௌஹீதுவாதியே அல்லாவை ஒருவன்னு நம்பக்கூடியவர்களை என்ன செய்றாங்க, அவரும் அல்லாஹ் ஒரு ஒருத்தன் தானே சொல்றான், மார்க்க அடிப்படையில் அஞ்சு வேளை தொழுகிறாரே, நோன்பு வைக்கிறாரே, ஒரு தௌஹீதுவாதின்னு கடனை கொடுத்தேன். இதுக்கு எல்லாம் உள்ள விஷயம் என்ன, நான் நம்புனேன், நம்பி கடனை கொடுத்தேன், ஆனா ஏமாத்திட்டாங்க. நம்பி கடனை கொடுத்தேன், ஒரு மனிதரை நான் நம்பினேன், அந்த நம்பிக்கையை அவர் பாலடிச்சிட்டாரு, அந்த நம்பிக்கையை அவர் வந்து விடுபட்டுடுச்சு அவர்கிட்ட இருந்து, இப்ப நான் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன் என்ற இந்த கவலை இருக்குதே, இந்த துன்பம் இருக்குதே, இதற்கும் அழகிய ஒரு தீர்வை இஸ்லாம் சொல்லுகிறது. இந்த மாதிரி எதிர்பார்த்து நம்பி ஒருவரிடத்துல நாம கொடுக்கிறோம்ல, ஆனால் இஸ்லாம் சொல்லக்கூடியது என்ன, ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமை, ஒரு மனிதர் இன்னொரு மனிதனுடைய அந்த பழக்க வழக்கங்கள் இருக்குதுல்ல, இந்த பழக்க வழக்கங்களில் கூட இஸ்லாம் சில வழிமுறையை நமக்கு வகுத்து தந்திருக்கிறது. பழகக்கூடிய அந்த பழக்கங்களிலே வாங்கல் வாங்கக்கூடிய அந்த கொடுக்கல் வாங்கலினுடைய விஷயத்துல இஸ்லாம் ஒரு வரையறையை அழகிய முறையில நமக்கு சொல்லி தருகிறது. உதாரணத்திற்கு அல்லாஹுடைய தூதர் காலத்துல வாழ்ந்தவர்கள் எல்லாம் யாரு? சஹாபாக்கள். ஈமான்லையும் இறையச்சத்திலேயும் தியாக மனப்பான்களையும் அதிகமாக நாம் அவர்களை பற்றி பேசுபவர்களாக சஹாபாக்கள் இருக்கிறார்கள். அப்ப சஹாபாக்கள் வாழ்ந்த காலத்துல தானே குரான் வந்தது. அப்போ அந்த குரான் இறங்கில அந்த ஒரு அறிவுரை என்பது சஹாபாக்களுங்க தானே. அல்லாஹ் குரான்ல இந்த கடனை பற்றி சொல்கிறான். நம்பிக்கையான சஹாபாக்களுக்கு அல்லாஹ் வந்து குரான்ல ஒரு சட்டத்தை சொல்லுகிறான். என்ன சட்டம்? குரானை எடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி எண்பத்தி ரெண்டாம் வசனத்துல அல்லாஹ் சொல்லுகிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்ட மக்களே, இதா ததாயன்தும் பிதைனின், நீங்கள் ஒருவருக்கு கடன் கொடுக்கிறீர்கள் என்று நீங்கள் சொன்னால், இலா அஜலின் முசம்மா, ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு கடனை கொடுக்குறீங்க, குறிப்பிட்ட காலத்துல அவருக்கு திருப்பி தந்துருவாரு என்ற நீங்க அந்த உடன்படிக்கையை செய்வீர்கள் என்று சொன்னால் நம்பி செய்யாதீங்க. நம்பி செய்யறதுல வந்து அது வந்து உங்களுக்கு பயன் தராது. மாறாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஃபக்துபூஹு, அதனை எழுதி கொள்ளுங்க. யாருக்கு அல்லாஹ் அறிவுரை சொல்றான்? சஹாபாக்களுக்கே இந்த அறிவுரை தான். சஹாபாக்களாகவே இருந்தாலுமே ஒருவர் இன்னொரு இடத்துல கடன் வாங்கும் பொழுது நம்பிக்கையான அடிப்படையில தரேன், நானும் அல்லாஹ்வுடைய தூதரின் தோழராக இருக்கிறேன், அவரும் அல்லாஹ்வுடைய தூதரின் தோழராக இருக்கிறார், இஸ்லாத்தை ஏற்றக்கூடியவராக இருக்கிறார் என்ற நம்பிக்கைனா கிடையாது. நீங்கள் கடனை வாங்கினீர்கள் என்று சொன்னால் அதனை எழுதிக்கோங்க. இன்றைக்கு நம்முடைய காலத்துல அது பயன் தராது. ஏன்னா என்னதான் வந்து எழுத்து மூலியமாக நாம் எழுதி வாங்கினாலுமே ஏமாத்திட்டு போயிட்டாங்கன்னா இன்றைக்குள்ள நிலையில அதை வைத்து ஆதாரமாக காமிக்க முடியுமானா முடியாது. இஸ்லாமிய அரசாங்கத்துல முடியும். அப்போ என் இந்த வசனத்திலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது? சஹாபாக்களாகவே இருந்தாலுமே ஒருவர் ஒருவர் மனிதரே, இன்னைக்கு கொடுக்க முடிந்த அவரால் அடுத்த நாள் கொடுக்க முடியாம போகும். இத்தனை நபர்களுக்கு கொடுக்க முடிந்த அவரால் உங்களுக்கு கொடுக்க முடியாம போகும். அதனால இந்த கொடுக்கல் வாங்கலுடைய விஷயத்துல நம்பிக்கைன்ற அடிப்படை வைக்காதீங்க. மாறாக எப்படி செய்யலாம்? கடனை கொடுக்கும் பொழுது நம்பிக்கையில கொடுக்காம ஒன்னு அவர் தருவாரு, இல்லைன்னா தரமாட்டாரு என்ற என்ற மாதிரி போயிடணும். ஒண்ணு நாம கடனை கொடுக்கிறோம், அவர் தருவாரு, இல்லைன்னா தராம போயிடுவாரு, இல்லைன்னா நாம இவருக்கு அதை தர்மமாக செஞ்சிருவோம் என்ற அடிப்படையில தான் போகணுமே தவிர நம்பி ஏமாறு மாதிரி இஸ்லாம் சொல்லவே கிடையாது. இன்றைக்கு கடன் கொடுத்த கொடுத்தவர்கள் எல்லாம் நம்பி ஏமாந்துட்டேன், அல்லாஹ் அவனை சும்மா விடுவானா என்றெல்லாம் இன்றைக்கு பேசுறீங்களே, இது இஸ்லாமே கிடையாது. நீங்கள் ஒரு விஷயத்தை நம்பி கொடுப்பீர்கள் என்று சொன்னால் முழுமையாக அடிப்படையில் அவரை நம்பக்கூடாது. இன்றைக்கு உள்ள நிலை நாளைக்கு அவரிடத்துல இருக்காது. இன்றைய அது வந்து கடன் வாங்கியவருக்குன்னு மட்டும் இல்லை, யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, இதுதான் நிலைமை. அப்போ நீங்கள் வந்து ஒரு மனிதரை நம்பி அவரை அவர் ஏமாற்றி விட்டார் என்பதற்காக கவலைப்பட்டு உடைஞ்சு போய் உட்கார்றோமே, இதுவே இஸ்லாம் சொல்லலை. ஒருத்தர் நம்பி கொடுக்காதுன்னு தான் இஸ்லாம் சொல்லுது. ஒருவரை நம்பி நீங்கள் செயல்பாடுகளை செய்யாதீர்கள் என்றுதான் இஸ்லாம் சொல்லுகிறது. அதே மாதிரி கடன் கொடுக்கும் பொழுது நாம கொடுத்துடுறோம், அதை திருப்பி பெறுகிறோம். கடனை வாங்கியவர் அதை திருப்பி கொடுக்கிறார். இதற்குமே அல்லாஹ் என்ன சொல்றான்? அந்த வசனம் பெரிய ஒரு வசனம், குரானிலேயே பெரிய வசனம் என்றால் இந்த ஒரு வசனம் தான். இந்த கடனை பற்றி அல்லாஹ் தெளிவாக அதிலே சொல்லுவார். அப்ப கடன் கொடுத்தவர் எழுதிக்கணும் என்ற அடிப்படை இருக்கிற மாதிரி கடனை திருப்பி வாங்குறோம்ல, கடனை கொடுத்துட்டோம், அதை திருப்பி வாங்குறோம். திருப்பி வாங்கும் பொழுது கூட நீங்க என்ன செய்யணும்? ஆண்களில் இருந்து பக்கத்துல ஒரு ஆணை நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு ஆண் அதற்கு சாட்சியா இருக்கணும். இவர் கடன் கொடுத்தாரு, அதை அவர் திருப்பி அடைச்சிட்டாரு என்பதற்காக ஒரு ஆண் சாட்சியாக இருக்கணும்ன்றாங்க. தனிப்பட்ட முறையில வாங்காதீங்க என்ற கொடுத்துட்டு கொடுத்துட்ட உடனே அவர் வாங்கிட்டு போயிடுவாரு. பிற்காலத்துல என்ன ஆகும்? நீ எங்கப்பா கொடுத்த, நீ காசே கொடுக்கலையே என்று இந்த கடன் கொடுத்தவர் கூட ஏமாற்றலாம். இதற்கும் வழி இருக்கு. அதனால அல்லாஹ் என்ன சொல்றான்? அந்த அந்த மன நம்பிக்கையோ அந்த மன உறுதியோ ஒருவர் மீது வைக்கிற அந்த நம்பிக்கையோ பயன் தராது. அந்த அடிப்படையில நீங்கள் செயல்படக்கூடாது. அதனால நீங்கள் வாங்குவ அதை திருப்பி கொடுப்பதாக இருந்தாலுமே ஒரு ஆணை சாட்சியா வைங்க. ஒரு ஆண் கிடைக்கல, அப்போ இரண்டு பெண்களை நீங்கள் சாட்சியாக்குங்க. ஆண்கள் இருந்தால் ஒரு ஆணை சாட்சியாக்கிக்கணும், பெண்கள் இருந்தா இரண்டு பெண்களை சாட்சியாக்கிக்கணும். ஒரு பெண் மறந்தாலுமே இன்னொரு பெண் எடுத்து கொடுப்பதற்காக அல்லாஹ் இப்படியான ஒரு வழிமுறையை சொல்றான். அவ கடன் என்ற இந்த ஒரு விஷயம் வரும் பொழுது நம்பி கொடுக்கக்கூடாது. சாட்சிக்காக நாம ஆட்களை வச்சிருக்கணும், சாட்சிக்காக அவர்களை வைத்து கொண்டு தான் நாம செயல்பட வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆன் மூலமாக அல்லாஹ் நமக்கு சொல்லி தருகிறான். அவ இந்த அடிப்படையை முதல்ல விளங்கணும். நாம ஒருவரிடத்துல கொடுக்கல் வாங்கல் வைக்கும் பொழுது ஒருவருடைய சகோதரர் என்றோ நண்பர் என்றோ அல்லது இவர் வந்து நம்பிக்கையாளர் என்றோ ஈமான்தாரி என்றோ தௌஹீதுவாதி என்றோ இறையச்சவாதி என்றோ நம்பி போகக்கூடாது. நம்பி உங்களுடைய பணத்தை நீங்க கொடுக்காதீங்க என்று தான் இஸ்லாம் நமக்கு சொல்லுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் எடுத்துக்கொண்டாலேயே அவருடைய வாழ்க்கை கடுமையான அளவுக்கு வறுமை, நம்ம அனைவருக்குமே தெரியும். ரொம்ப கடுமையான வறுமை, அன் சாப்பிடுவதற்கு கூட உணவு கிடையாது, அப்படியான ஒரு வறுமை. அந்த நிலையில இருக்கும் பொழுது கூட உணவே இல்லாத ஒரு பட்சத்துல ஒரு இடத்துல அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே கோதுமையை கடனா வாங்குறாங்க ஒரு யூதர்கிட்ட இருந்து. ஒரு யூதர் இடத்துல இருந்து கோதுமையை கடனாக வாங்குகிறார்கள். கடனா வாங்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செஞ்சாங்க? அடைமானம் வைத்தாங்க. தன்னிடத்துல இருக்கக்கூடிய போர் கவசமாக இருக்கக்கூடிய அந்த ஆடை ஒன்றை போருக்காக செல்லும் பொழுது வாள் வைத்திருப்பாங்க, அதை தடுக்கக்கூடிய அந்த கேடயம் வச்சிருப்பாங்க, நாம நாம போட்டிருக்கக்கூடிய உடை மாதிரியே இருக்கும் அந்த போர் கவசம். அந்த கவசத்தை அடைமானம் வைத்து அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அந்த கோதுமையை வாங்குகிறார்கள் என்று சொன்னால் அன்றைய காலத்துள்ள மக்கள் என்ன நிலைமையில இருந்தாங்க யோசிச்சு பாருங்க. அந்த வஹி வருவதற்கு முன்னாலே எல்லாம் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அவர் நல்ல ஒரு மனிதராக, உண்மை பேசக்கூடியவர்களாக, அவர் நேர்மையாக இருக்கக்கூடியவர்களாக, அமீன் என்று தான் சொன்னார்கள். இந்த மார்க்கத்தை சொன்ன பின்னாடிதான் சொல்ற கொள்கையை தான் எதிர்த்தார்களே தவிர அவர்களுடைய அந்த வாழ்க்கை அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், அவர்கள் ஒரு நம்பிக்கையாளர், நீதமான ஒரு ஆள் என்பதை யாருமே மறுக்கலை. அப்படிப்பட்ட அல்லாஹுடைய தூதரை என்ன செய்யறாங்க? அடைமானத்துக்கு ஒரு பொருள் இருக்கணும் அவர்கிட்ட. ஏன்னா கடைசி நேரத்துல வந்து யார் வேணாலும் எப்படி வேணாலும் செல்லலாம் என்று சொல்லி அடைமானத்திற்கு தங்களுடைய அந்த கவசத்தை வச்சுதான் அல்லாஹுடைய தூதரே கடனை வாங்கினார்கள். அவை இந்த அடிப்படையை அனைவருமே புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி இரண்டு நபர்களுடைய வழக்கு அல்லாஹுடைய தூதரிடத்துல வருகிறது. அல்லாஹுடைய தூதரிடத்துல இரண்டு நபர்கள் வருகிறார்கள். இரண்டு நபர்கள் வந்து இரண்டு நபர்களுமே சஹாபிதான். ஒருவர் ஹலர மவுத் என்ற ஊரை சார்ந்த ஒரு நபர், இன்னொரு நபர் வந்து கின்தார் என்ற ஊரை சார்ந்தவர். ஒருத்தர் ஹலர மவுத்திலிருந்து வந்திருக்கிறாரு, இன்னொருவர் வந்து கின்தார் என்ற அந்த ஊரை சார்ந்தவர். இதுல என்ன ஆகுது, அது என்ன வழக்கு என்றால், இந்த ஹலரமவுத்துல இருந்து வந்திருக்காங்களே அவங்க தான் இந்த வழக்கை எடுத்து வைக்கிறாங்க. நான் ஒரு வயல்வெளியை வச்சிருந்தேன், ஒரு நிலத்தை நான் வைத்திருந்தேன். அந்த நிலத்தை அது இப்பொழுது இவரிடத்துல இருக்கிறது, ஆனால் அது என்னுடைய நிலம். இவரிடத்துல இருக்கிறது, ஆனால் அது என்னுடைய நிலம், எப்படியாவது எனக்கு வாங்கி தாங்க அல்லாஹுடைய தூதரே என்று சொல்லுகிறார்கள். உடனே அல்லாஹுடைய தூதர் அவர்கள் என்ன கேட்கிறார்கள்? ஹல்லக்க பையினத்துன், இது உன்னுடைய நிலம்தான் சொல்றதுக்கு ஏதாவது ஆதாரம் இடத்துல இருக்கா? இது ஒன்றுதான் சொல்றியப்பா, ஏதாவது இருக்கா? ஆதாரம் ஏதாவது வைத்திருக்கிறீங்களா? சாட்சிகள் யாராவது இருக்கிறாங்களா என்று கேட்கிறார்கள். அதற்கு அந்த சஹாபிலா, என்கிட்ட எந்த ஆதாரமும் இல்லையே, என்கிட்ட ஆதாரமே கிடையாதே என்று அவர்கள் சொல்றாங்க. உடனே அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அந்த தீர்ப்பை எப்படி கொடுக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த நிலம் இப்பொழுது யாரிடத்துல இருக்கிறதோ அந்த கிந்தார்ன்ற ஊரை சார்ந்தவர் இடத்துல தான் இருக்கிறது. அப்ப அந்த ஊருக்காரருக்கு தான் அது சொந்தம். ஏன்னா உங்க இடத்துல ஆதாரம் இல்லை, அவருக்கு தான் சொந்தமானது என்று அந்த முடிவை சொல்லிவிட்டு அந்த முடிவுக்கு இன்னொன்றையும் அல்லாஹுடைய தூதர் செய்கிறாங்க. அந்த கிந்தார ஊரை சார்ந்த அந்த சஹாபி இருக்கிறாங்களே அவர்களிடத்துல அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்யுங்க, இது உங்களுடைய நிலம்தான் என்பதற்கு அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்யுங்கள் என்று கேட்கிறார்கள். அது மட்டும் அல்லாம இன்னொன்றையும் சேர்த்தே சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? இந்த சத்தியத்தை செய்றீங்க, இதன் மூலமாக நாளை மறுமையில அல்லாஹ்வை பார்ப்பீர்கள் என்ற அந்த பயத்தோடு இருங்க. நீங்கள் இங்கள் பொய் சத்தியம் செய்து நாளை மறுமையில அல்லாஹ்வை சந்திப்பீர்கள் என்று சொன்னால் வ அலைஹி கல்பான், அல்லாஹ் உங்கள் மீது கோபமாக இருப்பான். அதையும் சொல்லி சொல்றாங்க, அல்லாஹ் உங்கள் மீது கோபமா இருப்பான், அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்ய போறீங்க, சத்தியம் செய்து இது உங்களுடைய நிலம்தான் என்று சொல்லுங்கள் என்று சொன்ன உடனே அவர்கள் சத்தியம் செய்து சொல்லிவிடுகிறார்கள். உடனே அந்த நிலம் என்பது அந்த கிந்தார் என்ற அந்த ஊரை சார்ந்தவருக்கு என்று அல்லாஹுடைய தூதர் வழக்கு கொடுத்து விட்டாங்க. அதற்கான தீர்வை சொல்லிவிட்டார்கள். இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது? வழக்கு கொடுக்க வந்தவர் என்னென்னமோ மன்றாடுகிறார், என்னென்னமோ வாதத்தை எடுத்து வைக்கிறார். சத்தியம் அல்லாஹ்வுடைய தூதரை இவர் சத்தியம் செய்வாரா? இவர் எதுக்கு எடுத்தாலுமே சத்தியம் செய்வாரே, எதுக்கு எடுத்தாலுமே சத்தியம் செய்வாரு, எதுக்கு யார் மேல வேணாலும் சத்தியம் செய்வாரு, இவரிடத்துல எதுக்காக சத்தியம் வாங்குறீங்க என்று கூட கேட்கிறாங்க. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் பார்த்தது என்ன? இதெல்லாம் பார்க்க மாட்டோம். அவருடைய கேரக்டர் என்ன, அவர் எப்படிப்பட்டவர் என்பதையெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் விசாரிக்கல. ஹலர மௌத்த அவர் எப்படிப்பட்ட ஒரு மனிதர் என்று விசாரிக்கல, இவர் எப்படிப்பட்ட ஒரு மனிதர் என்று விசாரிக்கல. சத்தியம்தான் அளவுகோலே, மனிதர்கள் அளவுகோல் கிடையாது என்பதை சொன்னாங்க. அவர் சத்தியம் செஞ்சிட்டார்ல, அப்ப அவருக்கு தான் சொந்தம். என்னதான் இந்த ஹலருமௌத்து உள்ள அந்த சஹாபிக்கு அது சொந்தமாக இருந்தாலுமே இவர் பொய் சத்தியம் செஞ்சதுக்கு அல்லாஹ் அவர் சந்திக்கும் போது அல்லாஹ் கடுமையான அளவுக்கு தண்டிக்கக்கூடியவன், கோபமாக இருக்கக்கூடியவன். அல்லாஹ் மறுமையில போய் பார்த்துக்காத. இந்த உலகத்தின் அடிப்படையில மனிதர்கள் அளவுகோல் கிடையாது.
மனிதர்களை ஒரு பொழுதும் அளவுகோலாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இந்த தீர்ப்பின் மூலமாக நமக்கு சொல்லி தந்த காட்சிகளை பார்க்கிறோம். இந்த ஹதீஸ் முஸ்லிம்ல நூத்தி முப்பத்தி எட்டாம் செய்தியில இருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு சம்பவம், அல்லாஹுடைய தூதர் காலங்கள் சென்று இப்னு அப்பாஸ் அவர்களை பற்றியான ஒரு சம்பவம் வருகிறது. அவர்களிடத்துல இரண்டு பெண்மணி சிறுமிகள் வருகிறார்கள். அந்த இரண்டு பெண்மணியும் என்ன செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்க? ஆடைகளை தைக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். தோல்பை, ஆடை இதையெல்லாம் தைக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அவன் ஒரு பெண்மணி என்ன செஞ்சிட்டாங்கன்னா அந்த ஊசி எடுத்து இன்னொரு பெண்மணியை குத்திட்டாங்க. குத்திட்ட உடனே இந்த செய்தியை வந்து இப்னு அப்பாஸ் கிட்ட சொல்றாங்க, இந்த பெண்மணி ஊசியை வச்சு என்னை குத்திட்டாங்க, இதற்கு நான் வந்து நான் இந்த வழக்கை உங்க இடத்துல கொண்டு வந்திருக்கேன், இதற்கு ஒரு தீர்ப்பை சொல்லுங்க என்று சொல்லும் பொழுது இப்னு அப்பாஸ் இதை கேட்டுக்கொண்டு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் என்ன சொன்னார்கள் என்பதை அந்த இடத்துல சொல்றாங்க. லவ் யஅத்தின் நாசு பி தஅவஹும், அவர் வழக்கு என்று வருகிறார்களே, அந்த வழக்கின் பொழுது ஒவ்வொரு தரப்புமே ஒவ்வொரு தரப்பினுடைய வாதத்தை எடுத்து வைப்பாங்க. அந்த வாதங்களின் அடிப்படைகளை எல்லாம் நாம வந்து ஒரு முடிவை எடுத்து விட்டோம் என்று சொன்னால் பல நபர்களுடைய அந்த சொத்துகள் பறிபோகும், பல நபர்களுக்கு நாம அநியாயமான முறையில தீர்ப்பு வழங்குற மாதிரி ஆயிடும். இவர்களதை மட்டும் வாய் வார்த்தைகளை மட்டும் கேட்டு நாம் ஒரு முடிவெடுத்தோம் என்று சொன்னால் அது சரி ஆகாது என்று சொல்லி அல்லாஹுடைய தூதர் இப்படி சொல்லி இருக்கிறாங்க. அதனால அந்த குத்துனாங்களே, அந்த குற்ற குற்றச்சாட்டை எடுத்து வைக்கிறாங்களே, அவர்களை பார்த்து இப்னு அப்பாஸ் இப்படி சொல்லிவிட்டு அந்த குத்துனார்கள் என்று சொல்லுகிற அந்த பெண்மணியை பார்த்து, நீங்கள் அல்லாஹுவை அஞ்சிக்கணும், அல்லாஹ் வந்து மறுமை நாள்ல உங்களை கேள்வி கேட்பான், அவனுக்கு அஞ்சி நீங்கள் சத்தியம் செய்யுங்கள் என்று சொன்ன உடனே அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் தான் குத்தினேன் என்று ஒப்புக்கொண்டார்கள். அவங்க ஒப்புக்கொ அந்த அந்த சத்தியத்தை சொல்லி ஒப்பும் கொண்டார்கள். அப்ப அதற்கு பிறகும் கூட இப்னு அப்பாஸ் அவர்கள் அல்லாஹுடைய தூதர் அவர்களுடைய அந்த ஒரு முறையைத்தான் பின்பற்றினார்கள் என்பதற்கு இந்த ஒரு ஹதீஸ் ஆதாரமாக இருக்கிறது. இது புகாரியில நாலாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி இரண்டாம் செய்தியாக இருக்கிறது. அப்போ ஒரு மனிதரை இந்த கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல ஒரு மனிதர் ஒரு முஸ்லிம் நம்ப கூடாது. இது இதை சொன்ன உடனே என்ன ஆகும்? ஒரு யாரையுமே நம்பக்கூடாது போல, அனைவருமே ச சந்தேக பார்வையில பார்க்கணும், எல்லாத்தையுமே சந்தேகமாக தான் பார்க்கணும் என்று புரிந்து கொள்ளக்கூடாது. இந்த கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல மட்டும்தான் ஒரு கொடு கடனை கொடுக்கிறீர்கள் என்று சொன்னால் அதற்கு இந்த அடிப்படை இருக்கணும். அதே மாதிரி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தொழிலை ஆரம்பிப்போம் என்று சொல்லி நம்மளுடைய நண்பர்களோ சகோதரர்களோ சொல்றாங்க. அப்ப அந்த அடிப்படைகள் எல்லாம் நாம இதை கையாளணுமே தவிர மற்ற நேரங்கள் எல்லாம் நாம இதை கையாளக்கூடாது. மற்றவர்களை சந்தேக பார்வையிலே பார்ப்பது, அவர்களுடைய குறைகளை துருவி துருவி ஆராய்வது, இதையெல்லாம் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதருமே கடுமையான அளவுக்கு நமக்கு கண்டித்தும் இருக்கிறார்கள். ஈயாக்கும் வல்லன்ன, உங்களை அந்த சந்தேகத்துடன் பார்ப்பதற்கு நான் உங்களை எச்சரிக்கிறேன் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நீங்கள் சந்தேகப்படக்கூடிய அதிகமான விஷயங்கள் பொய்யாக தான் இருக்கும் என்றும் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். இந்த அடிப்படையை வச்சு பார்க்கும் பொழுது எங்க போனாலும் எதற்கெடுத்தாலுமே சந்தேகப்படுவது என்பது அல்லாஹ் வந்து சொல்ல கிடையாது. நாம கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல அல்லது ஒன்றாக சேர்ந்து இந்த பொருளாதார விஷயத்துல நாம ஈடுபடும் பொழுது ஒருவரை நம்பி ஏமாந்து கவலைப்பட்டு நாம உட்காரும் பொழுது இதை நாம பின்பற்றணும். இந்த அடிப்படையை நாம எடுத்துக்கொண்டோமே ஆனால் இந்த அடிப்படையில ஒருவரை அவர் மனிதராக இருக்கிறார், முஸ்லிமாக இருக்கிறார், அவர் வந்து தௌஹீத்வாதியாக இருக்கிறார் என்று நம்பி நாம செல்லக்கூடாது. அப்படி செல்வதனால தான் அதிகமான மக்கள் அதன் அதற்கு அதனை அடைந்து கவலை அடைந்து துக்கம் அடைந்து அதற்கான முறையில கடுமையாக மன உளைச்சலுக்கு ஆளாகி இன்றைக்குள்ள பல நபர்களை பார்க்கிறோம். அதனால இது அல்லாஹ் கொடுக்கிற அந்த கவலை கிடையாது. மார்க்கம் தெரியாம நம்மை நமக்கு நாமே உண்டாக்கக்கூடிய ஒரு கவலைகளாக இது இருக்கிறது. ஆகவே இந்த இப்படியான இந்த கவலைகள் எல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்படி ஒரு அழகான தீர்வை சட்டத்திட்டங்களை சொல்கிறான். இதை நாம பின்பற்றினோம் என்றால் நாம் நமக்கு இந்த அடிப்படையில் எந்த கவலைகளும் வராது. நாமளாக எதிர்பார்த்து ஒரு விஷயம் நடக்கவில்லை என்றால் அதற்காக நாம கவலைப்பட மாட்டோம். ஒருவரை நம்பி நாம ஏமாறவும் மாட்டோம். இந்த அடிப்படையில் நாம நம்மளுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டால் நாம நல்லபடியாக இந்த விஷயங்கள்ல நாம் கவலைப்படாமல் இருப்போம். ஆகவே இந்த ஒரு அறிவுரையை நாம் ஏற்றுக்கொண்டு இந்த அடிப்படையிலே நம்மளுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம். அதே மாதிரி இந்த மூ மூன்றாவது விஷயத்தை இப்போ சொல்லி முடிச்சிருக்கிறோம். அல்லாஹுவால் கொடுக்கப்பட்ட அந்த நிரந்தர சோதனைகள், அதே மாதிரி அவ்வப்பொழுது வந்துட்டு போகக்கூடிய அந்த கவலைகளை பற்றியெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நாளை என்னுடைய உரையிலே பார்ப்போம் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.